தொட்டு பாரு. அருமையான மாடு, அருமையான சூப்பர் வீரரியா. கைத்தடி உற்சாகப்படுத்துங்க. அழகடா அழகடா, அற்புதமான வீரர். வீரரை பாராட்டி தொழிலதிபர் மாடு தோட்டம் சூப்பர் மாடுங்க. எல்ஐசி ஆதிச்செல்வம் ரொக்க பரிசு.
தஞ்சாவூர் மாவட்டம் வல்லம்புதூர் கண்ணை உடைய
வல்லம்புதூர் கண்ணனுடைய மாடு தோட்டம்.
எல்ஐசி ஆதிசெல்வம் வழங்கும் ரொக்க பரிசு ஐநூறு.
மாடு சூப்பர் மாடு, தொட்டு பாரு.
எல்ஐசி ஆதிசெல்வம் வழங்கும் ரொக்க பரிசு ஐநூறு. இந்த மாட்டு
ரொக்க பரிசு வாங்கிட்டு போயிருங்க. கண்ணனுடைய மாட்டுக்கு எல்ஐசி ஆதிச்செல்வம் ரொக்க பரிசு எந்த வாங்கி. திருப்பூர் செல்வராஜ் போஸ்ட் மாஸ்டருக்கு இந்த மாடு தஞ்சாவூர் மாவட்டம் சூரக்குடிப்பட்டி உதயநிதி மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு வெட்டி பெறும். ரவிச்சந்திரன் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு வெட்டி பெற்றது. அருமையான மாடு. பிச்சைக்கடை வழங்கும் ரொக்க பரிசு ஐயாயிரம்.
மாட்டை பிடிச்சா ஐயாயிரமாப்பா.
சாமி பெட்ரோல் பங்க் வழங்கும் ஐநூறு.
நல்ல குத்து.
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
என்னன்னு பாருங்கப்பா, என்னன்னு பாருங்க. நூத்தி எழுபத்தி நாலு வெளியில தூக்கிட்டு போங்க.
இதை கொடுத்துரு. சார் பழைய சோக்காளியா இருப்பார் போல இருக்கு. பயங்கரமா துண்டு சுத்துறாருங்க. ஆத்தாடி ஐயா அப்பா, ஐயா பெரியவரே ஒண்ணும் பண்ண முடியாது. ஐயா அப்பா அவருக்கு ஒரு சந்தோஷம். வாடா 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 கருப்பா வாடா கருப்பா, ஓடிடுறா ஓடிடுறா, மாட்டிராதடா. அருமையான காலை, அருமையான வீரர், சூப்பர் முயற்சி. காளையும் சூப்பர், வீரர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. மாடு ஜெயிச்சிருச்சு. மாட்டோட ஓனர் வாங்கி பிரைஸ் வாங்கி இருங்க இருங்க, அந்த வாழை இருக்க வெட்டி விட்டுறாங்க, இருக்கட்டு விடுங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று. பணி நேரம் மாத்தாதீங்க பிளீஸ். ரொக்க பரிசு தொட்டு பார். ஆத்தாடிய ஐயா இப்ப பிடிச்சு பார், தொட்டு பார். ஆஹா ஆஹா தெரிக்க விடுது. ஆத்தாடி பிடிச்சு பார், கயிறு எடுத்து விடுங்க.
கயிறு எடுத்து விடுப்பா.
என்னம்மாலாம் விளையாட விடுறீங்க, கயிறு எடுத்து விட்டு. தொட்டு பார், அருமையான மாடு பிடிச்சு பார். வாடா வாடா வாடா, கிள்ளிக்கோட்டை மருதையா கொண்டாட மாடுவா. தொட்டு பார். ஆஹா கயிறு தூக்கிட்டு கிளப்பி விட்டாரு நம்மாலு. ஆஹா மாடு வெற்றி பெற்றது. பக்கத்துல ஒரு போஸ்ட் கொடுத்துட்டு போ. மாடு ஜெயிச்சிருச்சுப்பா. திருப்பூர் ஊராட்சி மன்ற தலைவர் சூரியகுமாருக்கு அந்த மாடு காட்டு நாவல் பழனி வெட்டி விடுங்க. இடைப்பட்டி பரமசிவனும் வெள்ளி காசு மாடு வெற்றி பெற்றது. அவர் மாட்டு மேல அவருக்கே நம்பிக்கை இல்லைங்க. இந்த ரெண்டு சைடு அந்த மாடு செங்கலூர் ஆறுமுக மங்கரார் மாடுப்பா. செங்கலூர் ஆறுமுக மங்கரார் மாடு காளி நினைவாக ஆண்டவர்ப்பா. மாடு வெற்றி பெற்றது. நம்ம ஊர்ல மட்டும்தான் சொந்த பந்தத்தை காட்டும். ஐயா இது கொஞ்சம் ஏதாவது பண்ணி விடுங்க, ஒண்ணுமே தெரியல. இது கொஞ்சம் நல்லா தாங்க இருக்கு. இதுவுமே வர்ற மாட்டுக்கு ஐயாயிரம். திருப்பூர் தர்மராஜ ராஜேஸ்வரி கோயில் வந்த மாடு சென்னைக்குடி செல்வராஜ் குமார் மாடுப்பா.
அதை அறுத்து விடுங்க.
சென்னைக்குடி செல்வராஜ் குமார் மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. விழா கமிட்டி அந்த சம்பவம் கொஞ்சம் கிளியர் பண்ணுங்க. நீங்க மட்டும் தான் கரெக்டா பண்றீங்க. எல்லை புயல எல்லையே தொட முடியலங்க. மாடு வெற்றி பெற்றது.
அப்புறம் போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க, அவுத்து விடுங்க.
பின்னாடி போப்பா, புதுசு புதுசா வந்து இறங்குறீங்க.
மாடு சூப்பர் மாடு, ரோஜா பூ குலுங்க குலுங்க சூப்பரா போகுது. மாடு வெற்றி பெற்று அவன் எதுவுமே முன்னாடி மட்டும் இப்படிதான் ஒருத்தன் பின்னாடி திரும்பி பார்க்காம இருந்தேன். மாடு வெற்றி பெற்றது. ஐயா போச்சு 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 போச்சு.
ரைட் ரைட் ரைட்.
தொடையே இல்லை, தொடையில இருந்தது. நம்முடைய வீரக்குடி தலைவர் ராஜ்குமார் அவர்களுக்கும், சினையக்குடி தலைவர் அண்ணன் சூரியமூர்த்தி அவர்களுக்கும், நம்முடைய அனைத்து தலைவர்களுக்கும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி.
அப்படி பின்னாடி போங்க.
குறிப்பிட முடியும்.
எங்க உங்கிறியா? போயா பின்னாடி போயா.
அவன் அவன் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
இந்த மாதிரி மாடெல்லாம்
அந்த மஞ்சள் கலர் சட்டை ஊர் ரொம்ப ஒன்னா இருப்பாங்க. ஐயா கிராஞ்சி சசி மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடு வெட்டி பெற்றது. பரமசிவ வெள்ளி காசு. மாடு சூப்பர் மாடு வெட்டி பெற்றது.
மாடு ரிட்டர்ன் பா, மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
மாடு சூப்பர் மாடு வெட்டி பெற்று மாடு ரிட்டர்ன். அந்த மாடு ரிட்டர்ன் திரும்ப பின்னாடி யாருக்காச்சும் போயிட்டு போகுது. காதுலயே வாங்க மாட்டாங்க. இதனாலதான் ரெண்டு மைக்கே நடத்தி அதுக்கு அவங்க கோவப்படுறாங்க. திருப்பூர் தர்மராஜுக்கு அந்த மாதிரி கீரனூர் இரும்பு கடை ராஜேந்திரன் மாடு. மாடு மாடுன்னு கத்துறேன், யாருமே கத்துறோம். தென்னரசு மாடுதான். தஞ்சாவூர் மாவட்டம் திருமலை சமுத்திரம் தென்னரசு மாடு. புடிச்சு பாரு, தொட்டு பார். திருமலை சமுத்திரம் தென்னரசு மாடுப்பான். சிறந்த காலைக்கும் சிறந்த வீரருக்கும் உலகப்பட்டி ஒன்றிய செயலாளர் திரு சண்முக அவர்கள் சார்பாக நம்மளுடைய
இழுப்பா மாட்டை இழுப்பா.
வீரகுடி ராஜ்குமார் தலைவர் சார்பாக ரொக்க பரிசும் இருக்கு. திருப்பூர் சரவணனுக்கு அந்த மாதிரி தஞ்சாவூர் மாவட்டம் திருமலை சமுத்திரம் தென்னரசு மாடுப்பான். தொட்டுப்பார், ஒரு ஆள் மட்டும் புடி. அருமையான காலை, அருமையான தொட்டுப்பார். வாடா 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 தங்கப்பிள்ள வாடா. சூப்பர் மாடு, மாடு அருமை. ஆத்தாடி, ஆஹா ஆஹா, கோவத்தை பாருங்க, ஆத்தாடி விழுந்துருச்சு. மாடு ஜெயிச்சிருச்சு அந்த பையன் பேர். யாரு யாரு ஆனா விழா கமிட்டி அந்த பையனை பனியனை கழட்டி வெளியில அனுப்புங்க. விழா கமிட்டி உன்னை பனியனை உடனே கழட்டுங்க, உடனே கழட்டுங்க. தயவுசெய்து உள்ள வைக்காதீங்க, வேணா பிரச்சனை பெரிய.
தம்பி விடியா, மாட்டை விடியா. ஏ மாட்டை விடுப்பா.
புடிங்க புடிங்க, பனியனை கழட்டுங்க, பனியனை கழட்டுங்க, பனியனுக்கு பனியனை கழட்டுங்க.
நூத்தி எழுபத்தஞ்சு வெளியில போப்பா தம்பி.
விழா கமிட்டி.
நூத்தி எழுபத்தஞ்சு வெளியில போப்பா.
மாடு படுத்து கிடக்கு, பாவம் இல்லையா? திருச்சி மாவட்டம் திருவள்ளூர்படி சக்தி மாடு, வெள்ளச்சாமி இருக்கிற மாடு. பாலப்பட்டி சுப்பையா மாடுப்பான். மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.